உச்சநீதிமன்ற அனுமதி அளித்த பிறகும் R S S அணிவகுப்பிற்கு காவல்துறை அனுமதி மறுப்பது ஏன் என சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. விஜயதசமியை முன்னிட்டு அக்டோபர் ஆறாம் தேதி அணிவகுப்பு நடத்த அனுமதி கோரி R S S சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கு விசாரணையின் போது ஆஜரான காவல்துறை தரப்பு அணிவகுப்புக்கு அனுமதி கோரி அளிக்கப்பட்ட மனுக்களை பரிசீலித்து வருவதாக தெரிவித்தது. அப்போது விதிமுறைகள் வகுக்கப்பட்ட பின்னரும் அணிவகுப்புக்கு அனுமதி வழங்கவில்லை என மனுதாரர் தரப்பில் குற்றம் சாட்டப்பட்டது. இரு தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் உச்சநீதிமன்றம் அனுமதி அளித்த பிறகும் R S S அணிவகுப்புக்கு அனுமதி மறுப்பது ஏன் என கேள்வி எழுப்பினர். மேலும் வரும் இருபத்தி ஆறாம் தேதிக்குள் காவல்துறை பதிலளிக்க வேண்டும் எனவும் உத்தரவிட்டனர். திருப்பதி லட்டு விவகாரத்தில் திண்டுக்கல் ஏ ஆர் டைரி நிறுவனத்துக்கு மத்திய சுகாதாரத்துறை நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. திருப்பதி லட்டு தயாரிப்பில் விலங்குகளின் கொழுப்பு கலந்த நெய் பயன்படுத்தப்பட்டதாக சர்ச்சை எழுந்தது. இதனையடுத்து திருப்பதிக்கு நெய் விநியோகித்த நான்கு நிறுவனங்களின் நெய் மாதிரி ஆய்வக பரிசோதனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அதில் மூன்று நிறுவனங்களின் நெய் மாதிரி தர பரிசோதனை விதிமுறைகளை பூர்த்தி செய்த நிலையில் ஏ ஆர் டெய்ரி நிறுவன நெய் மாதிரியில் மட்டும் கலப்படம் இருந்தது கண்டறியப்பட்டது. இதனால் விளக்கம் கோரி திண்டுக்கல் ஏ ஆர் டெய்ரி நிறுவனத்துக்கு மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது.